வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம யூரோப்பில் காக்காவை பற்றின டூர் தான் பார்க்க போகிறோம். காக்கா வெறுதா பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். அதை கடைசி வரை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க என்னதுன்ட்டு.
இந்த ஊர் காக்கா பாருங்கள், யூரோப் காக்கா கொஞ்சம் நம்ம ஊர் மாதிரி இருக்குது பார்க்குறக்கு. வாங்க, யூரோப் காக்கா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்மளை பார்த்தோன்னே நம்ம ஊர் காக்கா மாதிரி எஸ் ஆகுது. ஆனால் சைஸில் ரொம்ப பெருசாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்கு. கலர் பாருங்கள், பிளாக்கு கிரே மிக்ஸ் ஆகிருக்கு. இங்கே ஒரு ரெண்டு இருக்கு பாருங்க.
பக்கத்தில் பார்க் இருக்குது, அங்கே போய் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டை ட்ரை பண்ணுவோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா மட்டும் நல்லா ஸ்மார்ட்டாக இருந்துச்சு. நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு தெரிஞ்சோ என்னவோ நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுச்சு. இந்த காக்காவே உங்களுக்கு ஃபுல்லாக ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கேருந்து அழகாக வந்து அப்படியே தண்ணியை குடிக்குது. இதுக்குள்ளேருந்து நீட்டாக பாருங்கள், நம்ம ஊரில் மாதிரி நல்லா இப்போ தண்ணி குடிச்சிட்டாங்க. என்னை பொறுத்தவரை இந்த காக்காவே நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கும் இன்வைட் பண்ணலான்னு பார்க்குறேன். இன்வைட் பண்ணோன்னே உடனே வராங்க. வேமா வாங்க நம்ம ஏரியாவுக்கு போகலான்ட்டு. பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் நிறையா சேனலில் கேள்விப்பட்டிருக்கேன் ஃபாரின் காக்காவுக்கு IQ வந்து கொஞ்சம் ரொம்ப கூட இருக்கும்ன்ட்டு. அதனால் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ நம்ம ஃப்ரெண்டு வந்து ஸ்நாக்ஸை எல்லாத்தையும் ரெடி பண்ணி அப்பப்போ தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தார். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அதுக்கு தண்ணி தேவைன்னா வேறு கொக்கோ கோலா எதுவும் குடிக்குதான்றதுக்காண்டி தான் பக்கத்தில் ஒரு கொக்கோ கோலா பாட்டிலை லைட்டாக மூடி லைட்டாக திறந்து வச்சுருக்காரு. நம்மளோட இப்போ டார்கெட் என்னென்னா, இந்த காக்கா சாப்பிட்டுட்டு அந்த கொக்கோ கோலா கேனை ஓப்பன் பண்ணி அப்படியே குடிக்குதான்றதுக்காண்டி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இன்னொரு காக்கா கேனையே நல்லா பார்த்துச்சு. ஆனால் இந்த காக்கா விடவே மாட்டேன்ற மாதிரி பொட்டேட்டோ சிப்ஸை நல்லா வெளுத்து வாங்குச்சு. பக்கத்தில் இருந்த காக்கா கூட வந்தால் கூட அதையும் விரட்டி விட்டு வெளுத்து வாங்குச்சு. பாருங்கள், இன்னும் விட மாட்டேது, பொறுமையாக சாப்பிடுது. அடுத்து வர காக்காவை கூட விட மாட்டேது பாருங்கள். சரி, இப்போ சாப்பிட்ருச்சு. கண்டிப்பாக நம்ம கேன் பக்கத்தில் போகும்னு நினைக்கிறேன். போகுது, வாங்க பார்ப்போம். அப்பா, நம்ம நினச்ச மாதிரியே நம்ம எக்ஸ்பிரிமெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும்னு நினைக்கிறேன். கேனை பார்க்குது, அடுத்து என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். திருப்பி வந்துச்சு, போச்சு, கேனை பார்க்குது, திறக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். கடைசி வரையும் அப்படியே சுற்றி சுற்றி வந்துச்சு. ஆனால் அப்படியே தள்ளி விலகி போயிடுச்சு. அப்படியே நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் இந்த கப்புள்ஸும் எதிர்பார்த்தாங்க. கடைசியில் அப்படியே குடிக்காமல் எஸ் ஆயிடுச்சு. நம்ம ஊர் காக்கா தான் விவரமான காக்கா.
Shipkarthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.